வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். வங்கதேசம் இன்றைக்கு நிலைகுலைந்து போயிருக்கிறது. அங்கிருந்து பிரதமர் தப்பி இருக்கிறார், நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது, இன்ட்ரீம் கவர்மெண்ட்டுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குங்கிறது ஒரு சைடு. சர்வதேச அளவில் இதை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சவுத் ஏஷியால இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்த ஒரே நேஷனும் இன்னைக்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு. அவர் இங்கு வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் பார்க்குறோம். இப்போது பிரதமருக்கு இங்கே இந்தியாவுக்கே கடிதம் வந்திருக்கிறது, ஷேக் ஹசீனாவை கைது பண்ணி இங்கே டீபோர்ட் பண்ணி விடுங்க, நாங்கள் சட்ட ரீதியாக பார்த்துக்கிறோம் அப்படின்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன்ல இருந்தும் இந்தியாவுக்கு ரெப்ரசன்டேஷன் அனுப்பியிருக்காங்கிறத பார்க்குறோம். இந்த டெவலப்மெண்ட்ஸ் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
மிக முக்கியமான டெவலப்மெண்ட். நான் இந்த சம்பவம் நடந்த அன்று இரவு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் சொன்னதைத்தான் இங்கு மறுபடியும் உங்களிடம் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த கடந்த பத்தாண்டுகளில் மோடி அரசு சந்தித்த சந்தித்து கொண்டிருக்கிற நம்பர் ஒன் மிகப்பெரிய நம்பர் ஒன் வெளியுறவு கொள்கை சவால் இந்த பிரச்சனை. அதாவது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் the Bangladesh crisis Bangladesh crisis is the biggest foreign policy challenge for Modi government. ஏன்னா இந்த ரீஜனில் இப்போ கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு எதிராக திரும்பி நிற்குது. பங்களாதேஷ் மட்டும்தான் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தது மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு. பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, நேபாள், குட்டி கண்ட்ரி மால்தீவ்ஸ், பூட்டானும் சீனா பக்கம் மொள்ளமாக நகருது. பாகிஸ்தான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சைனா இந்த பக்கம் பார்டரில் நிற்குது. இதில் நம்ம கூட நின்ன ஒரே நாடு வந்து பங்களாதேஷ் தான். இன்றைக்கி அந்த பங்களாதேஷுக்குள்ளே வந்து ஐஎஸ்ஐயோட கொடுங்கரங்கள் பெரிய அளவில் வந்துடுச்சு. இந்த கலவரங்கள் வந்து மக்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பு, மக்கள் பெரிய அளவில் வந்து அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம்னு இருந்தாலும் இவ்வளவு தூரம் வன்முறை வெடித்து இப்போ அதாவது வந்து எக்கனாமி எக்க எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம், பவர் ஸ்ட்ரக்சரு, பில்டிங்ஸு, மேம்பாலங்கள், டேட்டா சென்டர்ஸ் இவையெல்லாம் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஐஎஸ்ஐயோட டைரக்ஷன் இல்லாமல் நடக்க வாய்ப்பே கிடையாது. நமக்கு நாலாயிரம் கிலோமீட்டர், நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு சதுர கிலோமீட்டர், ஸ்கொயர் கிலோமீட்டர் பார்டர் இருக்குது. நம்முடைய நாட்டின் நான்கு மாநிலங்கள் பார்டரில் நிற்குது அவங்களோட. அசாம், திரிபுரா, மிசோரம், மேகாலயா. மேற்கு வங்கத்துக்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலான உறவு என்பது தொப்புள் கொடி உறவுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆக நேரடியாக நம்மை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். பங்களாதே பாகிஸ்தான் மற்றும் யுஎஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது. சைனா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, பட் ரசிக்கிறாங்கன்றாங்க. ஏன்னா கடந்த முறை மூன்றாவது முறையாக ஜனவரியில் எலெக்ஷன் நடந்து எதிர்க்கட்சிகள் புறக்கணித்து தேர்தல் முடித்தோன்னா அங்கே போன ஷேக் ஹசீனாவோட சீன பயணம் ஒரு நாள் முன்னதாகவே முடித்து முடித்து வைக்கப்பட்டது. மூக்கறுபட்டார் சீனாவிடம். ஏன்னா இந்தியாவுக்கு அதிகமான நீ சலுகை கொடுக்குறன்ற கடுப்பில் அவன் துரத்திட்டான். சீனாவோட ரோலை நீ கட்டுப்படுத்த தவறுன்னு தான் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஷேக் ஹசீனா மீது கொலவெறியில் இருக்காங்க. குறிப்பாக ஐக்கிய நாய அமெரிக்காவும்.
இந்த இதில் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியே இல்லாமல் இந்தியா மட்டும்தான் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி. இந்தியாவை மட்டுமே நம்பியதால் அவர் மோசம் போனார். அவர் சைனாவுக்கு அதிகமாக இடம் கொடுத்ததால் அமெரிக்காவோட பகையை சம்பாதிச்சார். ப்ளஸ் உள்ளுக்குள்ளே வந்து மிக கடுமையான அடக்குமுறையை அவிழ்த்து விட்டார். ஒரு பக்கம் நன்மைகள் நிறையா செஞ்சார்ன்றதும் உண்மைதான். அவங்களுடைய பொருளா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பின்னலாடை ஏற்றுமதியிலலாம் இந்தியாவோட மூணு மடங்கு அதிகமாக இருக்காங்க. ஜிடிபி வந்து செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வரைக்கும் அந்த க்ரோத் ரேட் இருந்திருக்குது. இவ்வளவு இருந்தும் வந்து அங்கே வந்து நியோ லிபரல் பாலிசிஸ் காரணமாக வந்து சுகாதாரம், கல்வி இவற்றுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பணம் ரொம்ப குறைஞ்சதால் நம்ம விட அதிகமாக இருக்கக்கூடிய பின்னலாடை ஏற்றுமதியில் அதிகமாக இருக்கக்கூடிய பங்களாதேஷில் வேலையில்லா திண்டாட்டம் வந்து மூணு கோடியே இருபது லட்சம் பேர் இன்றைக்கி வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். Declared unemployed figure three point two crores. வேலை வாய்ப்பு இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்க, வேலை தேடி அலைகிறவங்க த்ரீ பாயிண்ட் டூ க்ரோர்ஸ் ஆணும் பெண்ணும். மொத்த மக்கள் தொகை பதினேழு கோடி. இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜெர்மனி மூணு நாடுகளின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட
One sixth of the population unemployed, declared unemployed.
அன்எம்ப்ளாய்டாக இருக்காங்க. S, Declared அன்எம்ப்ளாய்டுனா அதோட விளைவுகளை நீங்கள் புரிஞ்சுக்கலாம், எவ்வளோ கொடுமையாக இருக்கும்னு. நமக்கு இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய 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 பின்னடைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்தியாவோட அருகாமையில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் நமக்கும் அவங்களுக்கும் பார்டர் இருக்குதுன்னா நாலாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஊடுருவல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தொப்புள் கொடி உறவு வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் கின்ஷிப் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது. ஆகவே இந்த பின்புலத்தில் பார்க்கும்போது நம்ம பக்கத்து நாட்டில் இப்படி ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி வருவது என்பது நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. எப்படி மோடி கவர்மெண்ட் இதை சமாளிக்க போகுதுன்றது தெரியல. இதில் சொன்ன அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் இப்போ இன்றைக்கி காலையில் நீங்கள் தான் காமிச்சிங்க. இங்கே வந்தோன்னே அவங்க தப்பிச்சு வந்து ரெண்டு நாள் ஆகுது. இங்கே லண்டனுக்கு போக போகிறாங்கன்னாங்க. ஒரு லண்டன்லேருந்து ஆனால் வந்து பிரிட்டிஷ் ஃபாரின் செக்ரட்டரி தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உள்நாட்டில் வந்து மனித உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டவங்களுக்கான புடை புகலிடம் கொடுப்பது குறித்தெல்லாம் யோசிக்கலன்னு மறைமுகமான மொழிகளில் சொல்லிட்டு இவங்க அங்கே நடந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸுக்கு she has to face the கான்சிக்வன்சஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் ஷேக் ஹசீனாவோட தங்கை வந்து பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டர். அந்த தங்கையோட மகள் வந்து sitting British Labour Party M P. But ஒன்றும் செய்ய முடியல. இந்தியாவை தவிர இன்றைக்கி மோடி கவர்மெண்ட்டை தவிர ஷேக் ஹசீனாவுக்கு ஒரு நாடு கூட இன்றைக்கி ஆதரவு தெரிவிக்கல. இதுக்கு நடுப்புற தான் இன்றைக்கி காலையில் பங்களாதேஷோட Supreme Court Bar Association president ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இன்றைக்கி காலையில் நடத்தியிருக்காரு. அதில் வந்து ஷேக் ஹசீனா மீது நிறைய வழக்குகள் இருக்கின்றன. அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த ரொம்ப பேர் பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட், ஜேர்னலிஸ்ட், பப்ளிக் கொல்லப்பட்டாங்க. அதனால் இங்கே அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், உடனே அவரை டிபோர்ட் பண்ணி நாடு கடத்தி எங்கள் நாட்டுக்கு அனுப்புங்க, ஷேக் ஹசீனாவையும் அவர் தங்கச்சியும் அனுப்புங்கன்னு சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் சொல்லியிருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்தியா இன்னைக்கு அடைக்கலம் கொடுத்து உட்கார வச்சிருக்கு. மிகப்பெரியது ஒரு அரசியல் சர்வதேச அருக்க அரசியல் நெருக்கடியிலும் உள்நாட்டு விஷயத்தில் பெரிய அளவில் ரெஃப்யூஜிஸ் வர வாய்ப்பு இருக்கிறதால வந்து அந்த சிக்கலிலும் மோடி அரசு மாற்றிக்கொண்டு மாட்டிக்கொண்டிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்லுவேன், this is the biggest foreign policy challenge for Modi government in the past ten years. கடந்த பத்தாண்டுகளில் மோடி ஆட்சி சந்தித்த பிரச்சனைகளில் அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெளியுறவுத்துறை சவால் கடந்த மூன்று நாட்களாக பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் நெருக்கடி.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில குவாலிட்டிஸா ரெண்டு பேரும் கவுண்டர் பார்ட்ல ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஷேக் ஹசீனாவும் சரி, இங்க நம்முடைய பிரதமர் மோடியும் சரி, ஒரு ஆட்டோகிராட்டாக அவங்க இவால்வ் ஆயிட்டு இருக்கும்பொழுது நிறைய லுக் அலைக் மாதிரியான சில விஷயங்கள் இருந்தது அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. குறிப்பாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா மீடியாஸ் மீதான விஷயங்களோ, எதிர்கட்சிகள் மீதானதோ, அதே போல ரெண்டு பேருமே எக்கானமிக்கல நம்ம குரோத்ல இருக்கோம்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பட் சிஸ்டம் ஆட்டோகிராட்டைஸா கொண்டு போனாங்கன்னு ஒரு சார்ஜ் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான். மோடி தான் ஷேக் ஹசீனாவுக்கு வந்து ரோல் மாடல். மோடியோட புரோட்டோடைப் தான் ஷேக் ஹசீனா. மோடி ஒரு ஆண், ஷேக் ஹசீனா ஒரு பெண்மணி, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளோட குரல் வலையை நெரிக்கிறது, மீடியாவை வந்து நசுக்கிறது, தனக்கு எதிராக பேசுகிறவங்களெல்லாம் வந்து தீர்த்து கட்டுறது அல்லது ஜெயிலில் பிடிச்சி போடுறது, இந்த விஷயங்களெல்லாம் மோடியை மிஞ்சி விஞ்சி போய்விட்டார் ஷேக் ஹசீனா. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த தேர்தலை எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் புறக்கணிக்கிறாங்க. எதிர்கட்சிகள் புறக்கணிச்சா நடக்கிற தேர்தல் அது தேர்தல்னு ஒரு பேடா பேராது, அந்த நாட்டுக்கு தேர்தல் ஒரு கேடா. அதான் நடந்தது. முந்நூறு சீட்டில் இரநூறு சீட் அந்த அம்மா ஜெயிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி உயிருக்கு பயந்து தப்பிச்சு ஓடி வராங்க. மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அவரை வெறுக்கிறாங்க. அந்த கடந்த ஆறு வருடங்களாக வந்து எந்த அளவுக்கு மஸ்லிங் தி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னா, டிஜிட்டலில் யாராவது ஒரு ட்வீட் போட்டால், ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டால், ஒரு கருத்தை சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணால் அவங்க உடனே அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது, ஆளை தீர்த்து கட்டுறது, இதெல்லாம் நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்கள், கடந்த ஒரு மாதத்தில் நானூறு பேர் போராட்டக்காரர்களை சுட்டு கொன்று இருக்கு இராணுவமும் போலீஸுனா. ஷேக் ஹசீனா ஒரு மனித குலத்துக்கு எதிரான குற்றவாளி. She is a enemy of human race. அந்த அம்மா வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று பங்களாதேஷிலோ அல்லது சர்வதேச நீதிமன்றத்திலோ குற்றவாளி கூண்டில் அவர் ஏற்றப்பட வேண்டும். சொந்த நாட்டு மக்களையே புழுக்களைப் போல சுட்டு கொன்ற ஒரு பெண்மணிக்கு இந்தியா அடைக்கலம் கொடுப்பது என்பது அவலமானது. ஆனால் சர்வதேச சட்டங்களின்படி மறுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த கன்வென்ஷன் படி, யுஎன் கன்வென்ஷன் படி வந்து அடைக்கலம்னு கேட்டால் கொடுத்து ஆகணும். ஆனால் அப்படி அடைக்கலம் கொடுப்பவர் கொடுக்கப்பட்டவர் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்தவர் என்றால் அந்த நாடு கேட்டால் அவரை திரும்பி அனுப்பி தான் ஆகணும். ஆகவே இன்றைக்கு Bangladesh Supreme Court Bar Association கேட்டிருக்க கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்னை பொறுத்தவரையில். ஷேக் ஹசீனாவையும் அவருடைய தங்கையையும் மோடி கவர்மெண்ட் பங்களாதேஷுக்கு நாடு கடத்த வேண்டும். ஏனெனில் இவர்களை இவர்களை இழைத்திருப்பது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள். சொந்த மக்களையே குருவிகளை சுட்டுக் கொள்வது போல. அஃபிஷியல் ஃபிகர் நானூறுனா அந்த மாதிரி டபுள் இருக்குங்க, ட்ரிபிள் இருக்கும். ஆகவே எதிர் தன்னை அரசியல் ரீதியாக ஆ தன்னை அரசியல் ரீதியாக எதிர்ப்பவர்களை எல்லாம் அவர் தீர்த்து கட்டினார். அது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் பத்திரிகைக்காரர்களாக இருந்தாலும், குறிப்பாக மீடியா மேலெல்லாம் கடந்த ஆறு வருஷமாக அவர் அவிழ்த்து விட்ட வன்முறை என்பது, மோடி கவர்மெண்ட்டு நீங்கள் கோயில் கட்டி கும்பிடலாம், திடீர் திடீர்னு காணாமல் போவார்கள். அப்பட்டமான அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட ஒரு டெக்ஸ்ட் புக் கேஸ் சர்வாதிகாரி. ஆனால் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் என்கின்ற போர்வையை போர்த்தி கொண்டு, ஜனநாயக போர்வையை போர்த்து கொண்ட ஒரு அப்பட்டமான அக்மார்க் முத்திரை பொறித்த புடத்தில் போட்டு எடுக்கப்பட்ட ஒரு கேவலமான கேடுகட்ட சர்வாதிகாரி தான் ஷேக் ஹசீனா. நானூறு பேர் ஒரு மாதத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அஃபிஷியல் ஃபிகர்னால் டபுளாக இருக்கும் அது ஆக்சுவலாக. கடைசியாக அவரை தப்பிச்சு போடும்போது சொல்லும்போது, இராணுவம் சொல்லும்போது கூட அதெல்லாம் நான் போக மாட்டேன், நீங்கள் இராணுவத்தை வச்சு இன்னும் சுடுங்கன்னு தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா நாட்டை விட்டு தப்பிச்சு வரத்துக்கு முதல் நாள் just twenty four hours before ஓய்வு பெற்ற இராணுவ ஜெனரல்கள் கூட்டமைப்பு, பங்களாதேஷோட ஓய்வு பெற்ற இராணுவ ஜெனரல்கள் கூட்டமைப்பு, தயவுசெய்து நீங்கள் பதவி விலகுங்கள் என்று சொல்லாமல், அந்த வார்த்தையை சொல்லாமல் இராணுவத்தை பாதுகாப்பு பணியிலிருந்து விலக்குங்கள், இது அரசியல் பிரச்சனை, நீங்கள் அரசியல் ரீதியாக தான் போராட்டக்காரர்களுடன் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், உங்களால் இராணுவத்துக்கு இழுக்கு ஏற்படுகிறதுன்னு அவங்க ஓய்வு பெற்ற இராணுவ தளபதிகள் ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டாங்க. கரெக்டாக அதுக்கு அடுத்த நாள் ஹசீனா உயிருக்கு தஞ்ச உயிருக்கு தப்பி இந்தியாவிலிருந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார். இதில் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் இன்னைக்கு காலையில் Supreme Court Bar Association Modi கவர்மெண்ட்டுக்கு வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை, லுக், நீங்கள் யாருக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஷேக் ஹசீனாவும் அவருடைய தங்கையும் இங்கே மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். குறைஞ்சது நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எங்களுக்கு நீதி வேண்டும், எங்கள் நாட்டு சட்டங்களின் முன் அவர் நிறுத்தப்பட வேண்டும், உடனே அவரை நாடு கடத்துங்கள், பங்களாதேஷுக்கு அனுப்பி வையுங்கள்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. I think இது ரொம்ப நியாயமான கோரிக்கை. ஆனால் மோடி கவர்மெண்ட்டு செய்யுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு குறைவு.
இதுல ஷேக் ஹசீனா அவர்களை இப்ப டீபோர்ட் பண்ணணும் என்கிற கோரிக்கை எங்க எழுது அப்படின்னா, நீங்க இப்ப இமீடியட்டா நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா அங்க இது பொலிட்டிக்கல் பிரச்சனையா இருக்கிறது. இவர் இங்க வந்து விட்டார் என்றால் இப்போது அமையக்கூடிய இன்ட்ரிம் கவர்மெண்டோ அல்லது அடுத்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணக்கூடிய எதிர்கட்சியோ இந்தியாவோட இருக்கக்கூடிய பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற பிரச்சனை இருக்குல்ல. ஏன்னா நீங்க அடைக்கலம் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி இப்போ வந்து ஆன்டி இந்தியா ஃபீலிங்கிறது பங்களாதேஷில் கனன்று கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளும் பங்களாதேஷை கைவிட்டுடுச்சு. இந்த கடந்த ஏழு மாதமாக குறிப்பாக ஜனவரியில் வந்து ஒரு கேடுகட்ட தேர்தல், எதிர்கட்சிகள் மொத்தமாக புறக்கணித்த தேர்தலில் மூணில் ரெண்டு பங்கு இடத்த வாங்கி அந்த அம்மா ஜெயித்த பிறகு இந்தியா மீதான வெறுப்புணர்வு பங்களாதேஷில் வந்து மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்குது. இந்த சூழலில் வந்து இப்போ ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பது என்பது இம்மிடியட் ப்ரொ இந்தியாவோட ப்ரியாரிட்டி என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களோட உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களான இந்துக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு தேடுவது, கோயில்கள் போன்றவற்றை பாதுகாப்பது ஒன்று. ரெண்டாவது, it's is also equally important எதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு மூணு நாள் அமையக்கூடிய புதிய அரசுடன் ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துறது. சும்மா ஷேக் ஹசீனாவை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது. லைஃப் வந்து ஒரு இஷ்யூவோட முடிஞ்சு போகிறது கிடையாது. You have to move forward. அப்படி பார்க்கும்போது புவிசார் அரசியலில் பங்களாதேஷில் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இல்லை, அதுவும் இந்தியாவுக்கு எதிரான கவர்மெண்ட் அங்கே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம்னா அது நமக்கு ரொம்ப பெரிய ஆபத்து.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முதலீடுகள் பெரிய அளவில் அங்கே இருக்கின்றன. பவர் ப்ராஜெக்ட்ஸை கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் மெகாவாட்ஸோ என்னமோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. ப்ளஸ் பன்னிரெண்டு இந்திய நிறுவனங்கள் அங்கே பெரிய அளவில் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த எக்கனாமிக் டைம்ஸ் நேற்று கூட ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது, இந்த டாபர் உள்ளிட்ட நிறுவனங்கள் அவங்க மேரிகோ அதானியோட இதெல்லாம் அங்கே இருக்குது.
டாபர் மேரிகோ, அதானியோட
இப்போ அதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நம்முடைய புழக்கடையில் இருக்குது அது. அந்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு எதிரான Pakistan friendly, China friendly government வந்துன்னா அது என்ன பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். மேற்கில் காஷ்மீரால் பிரச்சனை, காஷ்மீரில் கொஞ்சம் ஜம்முவில் அதிகமாகுது, வேலையில் பிரச்சனை. இந்த பக்கம் கிழக்கில் பங்களாதேஷால் பாதிக்க நாடுக்கு நாட்டுக்கு பெரிய ஆபத்துனா மோடி கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் செயல்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறது. ஆனால் இது ரொம்ப ரூடு ஷாக்காக மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்குன்றாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனாவுக்கு ரொம்பவே செல்லம் கொடுத்தார் மோடி. உங்களுக்கு நினைவு இருக்கும், அவர் இந்த முறை பதவி ஏற்ற பிறகு ரெண்டு தடவை வந்தாங்க. பதவி ஏற்கும்போது ஒரு தடவை வந்தாங்க, அதுக்கப்புறம் இருபது நாள் பொறுத்து வந்து நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு போனாங்க. நிறைய முதலீடுகளை இந்தியா பண்ணியிருக்குது, நிறைய சலுகைகளை பங்களாதேஷ் கொடுத்துருக்குது.
ஜி டுவெண்ட்டிக்கு சவுதி ஏஷியால இருந்து வந்த ஒரே ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க தான்.
அவங்க தான்.
டுவெண்ட்டி அந்த மீட்டிங்
ஆமாம் ஆமாம். ஸோ ஷேக் ஹசீனாவுக்கும் மோடிக்குமான அரசியல் ரீதியிலான அந்த உறவு என்பது அவங்க பதினைந்து straight years two thousand eight மன்மோகன் சிங் பீரியட்லேருந்து இருக்காங்க. But two thousand fourteen twenty four தான் அவங்க இருந்த மிக முக்கியமான காலகட்டம். அவர் மனித உரிமைகளை பற்றி கிஞ்சித்தும் அவருக்கு கவலை கிடையாது ஷேக் ஹசீனா. உதாரணத்துக்கு சிஏஏ சட்டம் இயற்றப்பட்ட பொழுது பாகிஸ்தான் கண்டித்தது, மற்ற நாடுகள் கண்டித்தன, சர்வதேச சமூகம் கண்டித்தது. ஆனால் ஷேக் ஹசீனா திரும்ப திரும்ப சொன்னார், அது இந்தியாவின் உள்நாட்டு விவகாரம். ஸோ ஒரு சர்வாதிகாரியின் அட்டூழியங்களுக்கு இன்னொரு சர்வாதிகாரி நற்சான்று பட்டிதல் நற்சான்று பட்டயம் கொடுக்கக்கூடிய வழக்கமான நடைமுறையையும் கடந்த சில மாதங்களில் நாம் பார்த்தோம்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இது எந்த மாதிரி சார்ட் அவுட் பண்றாங்க, எந்த இடத்துலுமே அது போர் அல்லது கொந்தளிப்பு எல்லாம் அடங்கி ஒரு சமச்சீரான நிலைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் அதை யார் என்ன மாதிரி கொண்டு போய் லீட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை அதனுடைய எவல்யூஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.